இந்த சம் கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? HCF of, HCF அப்படின்னா என்ன அர்த்தம்? காமனாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மீ பெரு பொது காரணி. ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் மீ பெரு பொது காரணி HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணுறப்போ நம்ம வந்துட்டு முதல்ல கொடுத்துருக்கதை எழுதிக்கலாம். என்னென்னா 144 ரூட் ஏ, இந்த இடத்துல வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 120 ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. HCF அப்படின்னா என்னது? ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது. ஸோ பொதுவாக அப்படிங்கிறப்ப முதல்ல 144க்கு வந்துட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி எல்சிஎம் எடுத்துக்கலாம். 144க்கும் 120க்கும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனித்தனியாக கூட எடுத்து போடலாம். ஓகேவா? அது நம்ம இஷ்டம்தான். ஸோ அப்போ சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா டேரெக்டாக ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிறத எடுத்து எழுதிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு இது ரெண்டுமே என்னது? ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? 7 தடவை 2 72 தடவை. ஸோ இது வந்துட்டு எத்தனை? 6 டைம்ஸு ஒரு 0. ஸோ 60 தடவை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 டேபிளில் போட்டோம் அப்படின்னா அது என்னது? 3 6. ஸோ இது வந்துட்டு எத்தனை? 30 டைம்ஸ் வரும். மறுபடியும் 3 டேபிளில் போட்டோம் அப்படின்னா 12. இது வந்துட்டு என்னது? 10. மறுபடியும் என்னது? 2 டேபிளில் போடலாமா? போட்டோம் அப்படின்னா என்ன வரும்? 6 5. ஸோ 6 5 வேறு வேறு நம்பர், ஒரே நம்பரில் ஒரே டேபிளில் வந்துட்டு சால்வ் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காமனாக வந்திருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்துட்டு மீ பெரு பொது காரணியான எண்கள். ஓகேவா? ஸோ என்னென்ன நம்பர்லாம் வருது இது ரெண்டுத்துக்கும் சேர்ந்து ஹெச்சிசிஎஃபாக? ஸோ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 2. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், ஏ ரூட் ஏ வேரியபிள் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்துட்டு எப்படி பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தனியாக கண்டுபிடிக்கணும். ஏவை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? Root A into root A அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாமா? அப்போ இது ரெண்டில் வந்துட்டு எது பொதுவாக இருக்குது? ஒரே ஒரு ரூட் ஏ பொதுவாக இருக்கா? அப்போ எது வருது? ரூட் ஏ ஒன்றே ஒன்று பொதுவாக இருக்குது, அது வருது. ஓகேவா? புரியுதா? 2 2 4, 4 2 8, 8 3 24. ஸோ 8 8 3 24. எவ்வளோ வருது? 24 ரூட் ஏ. புரியுதா இந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? வேறு ஏதாவது சம் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டவுட்ஸை நீங்கள் அதில் சென்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி போடுறேன். Thank you.